எப்பொழுதுமே மனிதன் வந்து அடுத்த வீட்டில் நடக்கக்கூடிய விஷயங்களை நியாமத்தாவே பார்த்துக்கிட்டு இருப்பான். அடுத்த வீட்டில் நடக்கக்கூடிய விஷயங்களை நியாமத்தாவே பார்த்துக்கிட்டு இருப்பான். வீடு மாதிரி அங்க போன பின்னாலதான் இந்த வீடு நியாமத்துன்றது அவனுக்கு என்ன செய்யும், அது விளங்கும். நல்லா ஒரு வீடு கட்டி இருப்பான், நல்ல முறையில் ஒரு இடம் எடுத்திருப்பான், அதுல அவனுக்கு திருப்தியே இருக்காது. அதை விட்டுட்டு ஒரு இன்னொரு வீடுக்கு போவான். அப்பதான் இந்த வீடு ஒரு பெரிய ஒரு நியாமத்தான வீடு, நம்ம அநியாயத்துக்கு வித்துட்டோம் அப்படின்னு நினைப்பான். எனவே முதல் பிரச்சனை எங்க தெரியுமா இருக்கு, நம்ம அல்லாஹ்வுக்கு சிறப்பான நன்றியுடையவர்களாக மாற வேண்டும் என்றால் மாரிஃபத்து நியாமா, அந்த நியாமத்தை நாம் தெரிய வேண்டும். எங்களுக்கு சில நேரத்துல ஒரு நியாமத்தை புரிஞ்சு இன்னொரு நியாமத்தை புரியாமல் இருந்தாலுமே நம்ம நன்றியுடையவர்களாக மாற மாட்டோம். கண அல்லாஹ் எவ்வளவு நியாமத்தை எங்களுக்கு தந்திருக்கிறான் என்றதை தெரிந்து கொள்வது இரண்டாவது புறம். ஆனால் தந்த நியாமத்தை இருக்குது என்கின்ற ஒரு அறிவு கிடைக்காமல் இருத்தல் தான் இன்றைக்கு நிறைய பேருடைய விஷயத்துல உள்ளது. எந்த அளவுக்கு சொன்னா எல்லோருக்குமே அடுத்தவர்கள்ட்ட என்னென்ன நியாமத்து இருக்குன்னு விளங்குது, அடுத்தவர்கள் சொல்லி என்னென்ன நியாமத்து அவர்கள்ட்ட இருக்குன்னு தெரியுது. ஆனா தனக்கு தனக்கு இன்னொருவர்கள் சொல்கிற நேரத்தில் கூட உணர்வதற்கு கஷ்டமா இருக்கு. சிலர் சோதனை, துன்பம், வேதனை என்று பேசிட்டு இருக்கிற நேரத்துல அவர்கள்ட்ட போய் நீங்க பேசி பாருங்கள். அவர்கள்ட்ட போய் அல்லாஹ் உங்களுக்கு எவ்வளவு பெரிய நியாமத்தை தந்திருக்கிறான், உடல்ல ஆரோக்கியத்தை தந்திருக்கிறான், உங்களுக்கு கண்ணே ஒரு பெரிய நியாமத் அப்படி என்ற சந்தர்ப்பத்துல இந்த தத்துவம் பேசாம போங்கன்றான். விளங்கிட்டா? நான் உள்ள வேதனையில கண்ணு நியாமத்து விளங்கிட்டா, காது நியாமத்துன்னு சொல்லாம போங்க, உங்களுக்கும் கண்ணு காது இருக்குதானே என்று சொல்லக்கூடிய ஒரு வேகத்துல அவருடைய சோதனையுடைய உச்சகட்டம் என்ன செய்யும் இருக்கும். இப்படி இருக்கிற மனிதர் அவர் எவ்வளவு அல்ஹம்துலில்லாஹ் சொன்னாலும் சரி, அல்ஹம்துலில்லாஹி அவ்வலன் வ ஆஹிரன் வ ஸாஹிரன் வ பாத்தினன், அவர் ஆயிரம் முறை சொன்னாலும் சரி, நியமத்தை ஏற்றுக்கொள்ளாம நீங்க எவ்வளவு சொன்னால் நன்றியே அல்ல அது. நீங்க அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்றீங்க, ஆனா உங்களுடைய உள்ளத்துல வந்து அது நன்றி என்ற உணர்வே இல்லை, இது நியாமத் என்ற உணர்வே இல்லைண்டா அது எப்படி நன்றி ஆகும்? அது எப்படி நன்றி ஆகும்? நம்மளை சூழ எத்தனையோ பேர் நமக்கு என்ன செய்யறாங்க, அதாவது ஜஸாக்கல்லாஹ் ஹைரா சொல்றாங்க. ஆனா நமக்கு நன்றாக தெரியும் அவனுக்கு நான் என்ன செய்யறதுன்றதே அவனுக்கு தெரியாது. ஆனா அவன் ஜஸாக்கல்லாஹ் ஹைரா ஏதோ ஒரு சம்பிரதாயத்துக்காக என்ன செய்யறான், சொல்லிட்டு போறான், உள்ளத்தால சொல்லலேன்னு நமக்கு தெரியும். அப்படி இருக்கிற நேரத்தில் அவன் நன்றி என்ற வார்த்தையை நம்ம ஏற்றுக்கொள்வது இல்லை, காரணம் அவன் உணரலைன்றதுனால. அப்படி இருக்கிற நேரத்துல அல்லாஹு ரப்புல் ஆலமீன் எப்படிப்பட்டவனாக அதுல இருப்பான்? அல்லாஹ் கண்ணியமானவன், அல்லாஹு தாலா அதாவது அந்தஸ்து உள்ளவன், கண்ணியமானவன், பெருமைக்குரியவன். நீங்க நியமத்தையே விளங்காத நேரத்துல நீங்க வந்து இந்த எந்த அளவு வார்த்தைகளை நீங்கள் சொல்லிவிட்டாலும் கூட அல்லாஹ்வுடைய பார்வையில நீங்க நன்றி செலுத்தியவர்களாக என்ன செய்ய மாட்டீர்கள், ஆக மாட்டீர்கள். அதனாலதான் எல்லோருமே என்ன சொல்கிறாங்கன்னா, மஅரிஃபத்துன் நிஅமா, இறைவன் அருள் செய்திருக்கிறான் என்றது அறிந்து கொள்ளுதலே முதலாவது சுக்ர். நீங்க ஒன்னும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அதுக்கு அதுக்கு அல்ஹம்துலில்லாஹ் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அல்லாஹ் எனக்கு ஒரு நிஅமத்தை தந்திருக்கிறான் என்று ஒரு நிஅமத்தை நீங்க உணர்றீங்கடா, நீங்க சுக்குர் செய்றீங்கன்னு அர்த்தம்.
நீங்கள் சுக்குர் செய்கிறீர்கள் என்று அர்த்தம், நன்றி செலுத்துகிறீர்கள் என்று அர்த்தம். இந்த பாபை நீங்க திருப்பி திருப்பி உங்களுக்கு சொல்லி பாருங்க, நாங்கள் இந்த மாதிரி அல்லாஹ்வுடைய நிஅமத்துக்களை எல்லாம் புரிந்திருக்கிறோமா? அட்லீஸ்ட் நான் ஏற்கனவே நம்ம சென்ற வாரம் பேசினது போல, நம்ம இதை புரியாத விஷயங்களாக இருந்தாலும் கூட சலஃபுகளுடைய அந்த தாபீன்களுடைய தபு தாபீன்களுடைய மஜ்லிஸுகளில் சொல்லப்பட்ட அற்புதமான சில வார்த்தைகளை நம்ம எடுத்து பார்த்தாலும் சரி, அந்த நிஅமத்தை நம்ம புரிஞ்சு கொள்றதுக்குரிய அந்த இடத்துக்காக நம்ம வந்துடும். இப்போ உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு சோதனை வந்தா அவர் சந்தோஷப்படுவார் அப்படின்னு வருது, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவார்னு வருது. ஏன் என்று சொன்னாருண்டா, எனக்கு சோதனை வந்துட்டா நான் அவர் நன்றி செலுத்துவதற்கான முதல் காரணம் என்னன்னு சொன்னா, அது என் மார்க்கத்துக்கு வரல. முதலா நன்றி செலுத்துறார். ஒரு சோதனை வருது, என் தீன்ல வரல. அது அப்படின்னா என்ன, என் தீன் குழப்பமாகிற மாதிரி, என்ன தொழுகிறதா இல்லையா, ஜக்காத்து கொடுக்கிறதா இல்லையா, அல்லது என்னது இந்த ஏகத்துவத்துல உறுதியாக இருக்கிறதா இல்லையா, மார்க்கத்துல சரியாக இருக்கிறதா இல்லையா என்ற குழப்பம் எனக்கு வரல. உலகத்துக்கு தான் அந்த சோதனை வந்துச்சே அப்படின்னு அவர் உணர்றார் பாருங்க, அது ஒரு சுக்குர். அதுக்கு போல இன்னொன்று நினைக்கிறார் என்ன, இதை விட பெரிய சோதனை அல்லாஹ் தாலா தரலையே, அது ஒரு சுக்குர். எனவே ஒரு நியமத்தை எப்படியெல்லாம் உணரலாம்னு பாருங்க. ஒரு சோதனை வந்த நேரத்துல இதை விட பெரிய ஒரு சோதனை எனக்கு வரவில்லை என்பது ஒரு நியாமத். அல்லாஹ் அதை அளவாக தந்திருக்கிறான் என்பது ஒரு நியாமத். எனவே ஒரு மனிதன் நியமத்தை உணர்தல் என்ற பாபு அந்த கதவு மிகவும் விசாலமானது. நீங்க அதை தேடி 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 பார்த்தீர்கள் சொன்னால் இழப்புகளிலும் அல்லாஹு தாலா என்ன செய்திருக்கிறான், நியாமத் வைத்திருக்கிறான். கஷ்டங்களில், சிரமங்களில், துன்பங்களில் எல்லாம் அல்லாஹு தாலா பலருக்கு பலவிதமான நியாமத்துக்களை அல்லாஹு தாலா என்ன செய்திருக்கிறான், வைத்திருக்கிறான். எனவே முதலாவது மஅரிஃபத்துன் நிஅமா, நிஅமத்தை அறிந்து கொள்ளல், நிஅமத்தை தெரிந்து கொள்ளல் என்பது நீங்க வார்த்தையால் சொல்லாது விட்டாலும் சரி, அது அது நன்றி செலுத்துதல், அது நன்றி செலுத்துதல். இரண்டாவது என்ன தெரியுமா, அல் இஅ்திராஃப் பின் நிஅமா, அந்த நியமத்தை ஏற்றுக்கொள்ளல், அந்த நியமத்தை அதை நியமத்தாக ஏற்றுக்கொள்ளல். முதலாவது அறிவு இருந்தா தான் ஏற்றுக்கொள்வான். அறி அந்த அது நியமத் என்ற புரிதலே அவனுக்கு இல்லாது விட்டால் ஏற்றுக்கொள்ற இடத்துக்கு அவன் வரமாட்டான். நியமத்தை அறிஞ்சிட்டான், அப்படி ஒரு நியமத்து இருக்குன்னு அவனுக்கு தெரியுது, ஆனால் அவன் அதை நியமத்தாக ஏற்றுக்கொள்ளவில்லை, அதை ஒரு நியமத்தாக என்ன செய்யல, ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னான். உதாரணமா அல்லாஹ் தாலா ஒருவருக்கு மார்க்கத்தில் ஒரு விளக்கத்தை கொடுத்துட்டான். அவருக்கு அல்லாஹ் தொழுகை, நோன்ப, ஜக்காத்த, ஹஜ்ஜ, தீனுடைய விஷயங்கள் எல்லாம் இலகுவாக செய்யக்கூடிய உணர்வையும் சூழ்நிலையும் அல்லாஹ் கொடுத்துட்டான். ஒருத்தர் சொல்றார் அவருக்கு, உங்களுக்கு என்ன சிரமம் இருந்தாலும் என்ன கஷ்டம் இருந்தாலும் தீன்ல அல்லாஹ் உங்களை நிலைக்க வச்சுக்கிறானேன்னு சொல்லி, அதுல எல்லாம் நிலைக்க வச்சு இந்த உலக வாழ்க்கை எனக்கு ஒழுங்கா போகாம என்ன பிரயோசனம்? நீங்கள் தான் சொல்றீங்க என்ன, ஃபஜ்ருக்கு ஜமாத்து தொழுதா இந்த நன்மை கிடைக்கும், அசருக்கு அப்படி தொழுதா இப்படி நன்மை கிடைக்கும், இதால கிடைச்சா உங்களுக்கு பொருளாதாரம் பெருகும், சுபகோட என்னது ஜமாத்துக்கு வந்தீங்கன்னு சொன்னா என்ன உங்களுக்கு பொருளாதாரம் பெருகும், அல்லாஹும்ம பாரிக் ஃபி உம்மத்தி ஃபி புக்கூரிஹா, காலை நேரத்துல பரக்கத்து கிடைக்குன்னு சொல்றேன். தொழாதவன்லாம் நல்லா தான் இருக்கிறான், வணங்கிட்டா அவன்லாம் பரக்கத்தோட தான் இருக்கிறான். அப்ப எனக்கு என்ன, எனக்கு இதுல என்ன நியமத்தை நீங்க கண்டுட்டீங்கன்னு அவர் கேட்டாருன்னு வைங்களேன். இப்ப இவருக்கு நியமத் தெரியுது, அவர் தீன்ல இருக்கிறாருன்னு அவருக்கு தெரியுது, மார்க்கத்துல இருக்கிறான்னு அவருக்கு தெரியுது, ஆனா அவர் நியாமத்தை அதை ஏற்றுக்கொள்ளல. ஒரு சகோதரர் வந்து ஜமாத்துக்கு வந்து திடீர்னு தொழுகையை விட்டுட்டார். என்னன்னு கேட்டார், ஒரு தொலை வந்தா எல்லாம் கிடைக்கும், கடன் தீரும்னு சொன்னா ஒரு மாசம் தொழுது ஒன்றும் கிடைக்கலன்றார். ஒன்றும் கிடைக்கல, அதனால நான் என்ன செஞ்சிட்டேன் போயிட்டேன்னு ஒருத்தர் தெளிவா சொல்றார். இப்ப இவருக்கு வந்து மார்க்கத்துக்கான வாய்ப்பு கிடைச்சும் அவர் அதை நியாமத்தாக ஏற்றுக்கொள்ள இல்லை, அவர் நியாமத்தாக ஏற்றுக்கொள்ளவில்லை. நீங்க பலரை பார்த்தீங்கன்னு சொன்னால் நியாமத்தாக ஏற்றுக்கொள்வதற்கு அவர்கள் பல அளவுகோல்கள் வச்சுக்கிறாங்க. அதுல மிக பிரதானமாக எது வருமெண்டா துன்யால அள்ளி கொட்டுறது மட்டும்தான் அவர்கள் என்ன செய்வார்கள், நியாமத்தாக நினைத்து வைத்திருப்பார்கள். அதனால எவ்வளவு அவர்கள் பிரார்த்தனை செய்து அவர்களுக்கு எவ்வளவு கிடைத்து விட்டாலும் அவர்கள்ட்ட மனதளவுல எது இருக்குதோ அது கிடைக்காத வரைக்கும் அந்த நியாமத்தை நியாமத்தாக அவர்கள் என்ன செய்ய மாட்டார்கள், ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இப்ப நீங்க நினைச்சு பாருங்க, எங்கள் எத்தனை பேர் நம்ம ஷாக்கிரீன்களாக இருக்க வாய்ப்பு இருக்கு, நன்றியுடையவர்களாக இருக்க வாய்ப்பு இருக்கு. முதலாவது நியாமத் நமக்கு தெரியாது, எத்தனையோ நியாமத்துக்கள் தெரியாது. வெளிப்படையான நியாமத்துக்கள் ஒன்று ரெண்டு தெரியும், மற்ற பெரும்பாலான நியாமத்துக்கள் தெரியும். இரண்டாவது, தெரிஞ்ச நியாமத்தை பொறுத்த வரைக்கும் எத்தனை விஷயத்தை நம்ம முழு நியாமத்தாக ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், எத்தனை விடயங்களை முழு நியாமத்துக்களாக நம்ம ஏற்றுக்கொண்டிருக்கிறோம்னு நினைச்சு பாருங்க. சில விஷயங்களை நம்ம அதாவது எப்படி அல்லாஹ்வுடைய அந்த முழு புரிதலோடு நம்ம விளங்கினால் மட்டும்தான் நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியும். ஒரு அறிஞர் தனது மகனை கபரிலே அடக்கிவிட்டு கொஞ்ச நேரம் நின்று துவா செஞ்சுட்டு திரும்புறாரு. திரும்பும் பொழுது ஒரு வார்த்தை சொல்றார். அதுல வந்து எப்படி அவர் அல்லாஹ்வை புரிந்து வைத்திருக்கிறார் என்று வழங்கும். அதாவது மகனே, இந்த இடத்துல நாங்கள் மிக நீண்ட நேரம் நிற்க நினைத்தால் நின்று விடலாம், ஆனால் எங்களது இந்த நிற்றல் உங்களுக்கு எந்த பயனையும் என்ன செய்யாது, தரப்போவதில்லை. அல்லாஹ்விடத்திலே உங்களை அமானிதமாக ஒப்படைத்து நான் திரும்புகிறேன் என்றார். அல்லாஹ்விடத்திலே உங்களை அமானிதமாக ஒப்படைத்து நான் என்ன செய்கிறேன், திரும்புகிறேன் என்றார். எப்படிப்பட்ட ஒரு உணர்வும் எப்படிப்பட்ட ஒரு புரிதலும் எப்படிப்பட்ட ஒரு விளக்கமும் இருந்தா ஒரு ஆளால் இதை சொல்ல முடியும். அதாவது தண்ட மகனுடைய மரணத்தை அவர் கண்டு அவரை அடக்கிட்டு திரும்புற நேரத்திலும் ரப்புல் ஆலமீனுடைய அந்த உணர்வோடு யோசிக்கக்கூடிய தன்மை இருந்தால் மட்டும்தான் அதை ஒரு நியாமத்தாக நாம் என்ன செய்வோம், ஏற்றுக்கொள்வோம். சோதனைகளுக்கெல்லாம் முன்மாதிரியாக நம்ம யாரை சொல்லலாம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லலாம். ஒரு எடுத்த எடுப்பிலே பத்து சோதனை நம்ம சொல்லிடலாம். அனாதையாக பிறந்ததிலிருந்து, தாயை இழந்ததிலிருந்து, பாட்டனாரை இழந்ததிலிருந்து, அவரை வளர்த்தவரை இழந்ததிலிருந்து, முதல் மனைவி இழந்ததிலிருந்து, ஆறு பிள்ளைகளை அவருடைய வாழ்நாளில் இறந்ததிலிருந்து, பேரம்பேத்திகள் இழந்ததிலிருந்து, ஊரை விட்டு விரட்டி அடிக்கப்பட்டதுல இருந்து எல்லா சோதனைகளையும் நீங்க அப்படியே எடுத்து பார்த்தீங்கன்னா அது ஒரு அது ஒரு சோதனைகளுக்கு முன்மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனாதைக்கு முன்மாதிரி இருக்கும், ஊரை விட்டு விரட்டப்பட்ட அகதிக்கு முன்மாதிரி இருக்கும், எல்லா மனைவி இழந்தவருக்கு முன்மாதிரி இருக்கும், உறவுகளை இழந்தவருக்கு முன்மாதிரி இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு முன்மாதிரியில இருந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கால் வீங்க வீங்க தொழுகிறாங்க. கேட்டதுக்கு அஃபலா அகூனு அப்தன் ஷகூரா, நன்றியுள்ள ஒரு அடியானாக நான் இருக்க வேண்டாமான்னு கேட்டாங்க. எப்படி ஒரு பார்வையும் எப்படி ஒரு விளக்கமும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருந்திருந்தா, உலகத்துல என்னதான் நான் இழந்து விட்டாலும் நான் எதிர்பார்க்காத நபித்துவத்தை அல்லாஹ் எனக்கு என்ன செஞ்சான், தந்தான். அல்லாஹ் தஆலா சொல்றான், அதாவது உங்களுக்கு இந்த வேதம் இந்த வகி இறங்கும் என்று நீங்கள் எதிர்பார்த்திருக்கவில்லை.
ரசூலுல்லாஹ் ஹிராவுக்கு போனதோ இருந்ததோ வகி இறங்கணும்னு போகல. எதிர்பார்க்காத ஒன்றை உங்களுக்கு ரஹ்மத்தாக நாங்க என்ன செஞ்சோம், தந்தோம். அதைத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஃபலா அகூன் அப்தன் ஷக்கூரான்றாங்க. உலகத்துல எவ்வளவு இழந்து விட்டாலும் ரப் என்ன தந்தது எனக்கு பெருமதி என்பதை அவர் என்ன செஞ்சாங்க, ரசூலுல்லாஹ் புரிந்திருந்தார்கள். எனவே அந்த இஅ்திராஃப் பின் நிஅமா, நிஅமத்தை அறிதலும் நிஅமத்தை ஏற்றலும், இந்த நிஅமத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பண்பு.